கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் திருக்காட்சி பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஏன் இந்த பெருவிழா, திருக்காட்சி விழா என்பதை அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, மனிதனுக்கு இறைவன் அறிவை கொடுத்திருக்கிறார், நுண் அறிவையும் கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு இந்த உலகத்தின் பலவிதமான கருத்துக்களையும் பொருள்களையும் உண்மைகளையும் அறிந்து கொள்கின்ற வளர்ச்சியையும் பக்குவத்தையும் கொடுக்கின்றார். அந்த வகையிலே கண்டுபிடிப்புகள் என்பது இன்றைக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. புதிது புதிதாக கண்டுபிடிக்கின்றார்கள். இவர்கள் எப்படி புதுசாக கண்டுபிடிக்கிறார்களோ அதே போன்று புதிது புதிதாக நோய் நொடிகளும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ ஆரம்பிச்சுட்டான் சைனா, இன்னொரு தொற்று உலகமெல்லாம் பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆபத்து இருக்கிறது. இது எங்கே போய் நிற்கும் தெரியவில்லை என்று பல விதமான அச்சுறுத்தல்களை நாம் கேள்விப்படுகின்றோம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த நூற்றாண்டு ஆரம்பித்து ஏறக்குறைய அதிலே வந்துருச்சு. இனிமே அடுத்து மூவாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு அந்த மாதிரி சமயத்தில் தான் வரும். அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. அவ்வப்போது வரக்கூடிய நோய் நொடிகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது, இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளின் கரத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை மூன்றாவது தீர்மானமாக இந்த ஆண்டு முழுவதும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் நம்பிக்கையோடு இருந்து தொடர்வோம். இருந்தாலும் இந்த புதிய கண்டுபிடிப்புகள் என்பது மனிதன் தனது அறிவை கொண்டு அவன் கண்டுபிடிக்கின்றான், கையாளுகின்றான். ஆனால் கடவுளை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? இதுவரைக்கும் கண்டுபிடித்ததும் இல்லை, இனி கண்டுபிடிக்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் ஆண்டவன் ஆட்டுக்கும் வாலை அளந்து தான் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கடவுளையே அறிந்து கொள்கின்ற அறிவு மனிதனுக்கு கடவுள் எப்படி கொடுப்பார்? அப்படி கொடுத்தால் இவன் தான் கடவுளை ஒழிய அவர் கடவுளாக இருக்க முடியாது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இறைவனை அறிந்து கொள்ளுதல், கடவுளை அறிந்து கொள்ளுதல் என்பது இந்த மனித குறுகிய புத்திக்கு எட்டாத ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் இறைவன் என்ன செய்கின்றார்? தன்னை வெளிப்படுத்துகிறார். அந்த வெளிப்பாட்டை மனிதன் பெற்றுக்கொள்கிறான். உதாரணமாக பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே விடுதலை பயண நூல் மூன்றாம் அதிகாரம், எரிகின்ற அந்த முட்புதர், அதை பார்த்ததும் மோசே ஆச்சரியப்படுகின்றார். அருகிலே போகின்றார். அருகில் வராதே, இது புனிதமான இடம் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, நீர் யார்? உன்னுடைய பெயரை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நாமே இருக்கிறவர். இந்த பெயரை வெளியிட்டது யார்? கடவுள்தான். மனிதனாக இதை சேர்த்து கொண்டான், கண்டுபிடித்து விட்டான் என்பதற்கு இல்லை. எனவே தான் கடவுள் யார் என்று சொன்னால் கடவுள் யாவே, யெகோவா என்பதைத்தான் அவர்கள் இறை வெளிப்பாட்டாக பெற்றுக்கொண்டார்கள் மோசே வழியாக. பத்து கட்டளைகள், நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒழுக வேண்டும், இப்படித்தான் இறைவனுக்கு ஏற்றவர்களாக நடக்க வேண்டும், அவருக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக சீடர்களாக இருக்க வேண்டும் என்று மனிதன் கண்டுபிடித்தது அல்ல. கடவுளே கொடுத்த சட்ட திட்டமாக, அடிப்படை இயற்கை நியதி வாழ்வு முறையாக பத்து கட்டளைகளை நாம் பெற்றிருக்கின்றோம். இது இறை வெளிப்பாடாக இருக்கிறது. அதே போன்று புதிய ஏற்பாட்டிலே பாருங்கள், ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே இருந்த பொழுது திருமுழுக்கு யோவான் அவருடைய சீடர்கள் சென்று அவரை கேட்கின்றார்கள், நீர் யார் என்று கேட்கின்றார்கள். அவர் என்ன நடக்கிறது பாருங்கள், அதை போய் சொல்லுங்கள் என்று அவர் சொல்கின்றார். நீர் யார் என்று சொன்னால் கடவுள் வெளிப்படுத்தினால் ஒழிய மனிதனாக கண்டுபிடிக்க முடியாது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அப்பொழுது பேதுரு சொல்கிறார், நீர் கடவுளின் மகன் மெசியா என்று சொல்கிறார். அவருக்கு உடனடியாக இயேசு என்ன பதில் சொல்கின்றார்? இதை உனக்கு வெளிப்படுத்தியது என் தந்தை. எனவே நீராக இதை சொல்கிறீர் என்று நான் நினைக்கவில்லை, என் தந்தையே உனக்கு இதை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை ஆண்டவர் அங்கே சொல்லுகின்றார். உயிர்த்த பிறகு பவுலடியார் தமஸ்கு நோக்கி பயணம் செய்கின்றார். கிறிஸ்துவர்களை பூண்டோடு ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்பொழுது உயிர்த்த ஆண்டவர் அவரை தடுத்தாட்கொண்டு அவரோடு பேசுகின்றார். பவுல் கேட்கின்றார், நீர் யார் என்று கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீ துன்புறுத்துகின்ற இயேசு நான் தான் என்று சொல்ல அவர் இயேசு ஆண்டவரை அங்கே கண்டுகொள்கிறார். இறைவன் வெளிப்படுத்தினால் ஒழிய கடவுளை பற்றி மனிதன் எதையும் தெரிந்து கொள்ள முடியாது. காரணம், ஒரு ஆய்வு கூடத்திலே வைத்து ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கின்ற ஒரு பொருளோ ஆளோ இல்லை கடவுள். எனவே தான் அன்புக்குரியவர்களே, கடவுள் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அவசியத்தின் பேரில் தான் இன்றைக்கு இந்த திருக்காட்சி பெருவிழா அமைகிறது. கடவுள் தன்னையே மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார்.
முதலிலே யாருக்கு வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். இஸ்ராயல் மக்களுக்குத்தான் வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய பெற்றோர்களுக்கு வெளிப்படுத்துகிறார், இடையர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். பிறகுதான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற விழா பிற இனத்தாருக்கு கடவுளின் வெளிப்பாடு, இறை வெளிப்பாடு, திரு வெளிப்பாடு என்பதை நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைய தினத்தை நமக்கெல்லாம் நற்செய்தி அறிவித்து நம்மையெல்லாம் விசுவாசத்தில் வளர்த்த எம்இபி என்ற சபையை சார்ந்த குருக்கள், மிஸ்யோன்ஸ் எத்ரான்சே த பரி என்று சொல்லக்கூடிய இந்த சபையினுடைய திருநாளாக கொண்டாடுகின்றார்கள், ஃபீஸ்ட் ஆஃப் the MEP. ஏனென்றால் இவர்கள் எப்படி கடவுளின் வெளிப்பாடு பிற இனத்தாருக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போன்று இவர்களும் பிற இனத்தாருக்கு நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நம்முடைய மறைமாவட்டத்திற்கு மட்டும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று குருக்கள் வந்திருக்கின்றார்கள். அதிலே கடைசியாக வந்தவர்தான் அருட்தந்தை ஈவ் ஒலிவியே. அவர் அதோடு முடிந்துவிட்டது. பிறகு நம்முடைய மறைமாவட்டத்திற்கென்று வரவில்லை. பல இடங்களுக்கு அவர்கள் தொடர்ந்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் கடைசியாக வந்தது பேர் ஈவ் ஒலிவியே என்பவர்தான். இவர்களெல்லாம் எதற்கு வந்தார்கள் என்று சொன்னால் நற்செய்தியை அறிவிக்க. யாருக்கு? இதுவரைக்கும் யாருக்கு நற்செய்தி கிடைக்கவில்லையோ, யாருக்கு இன்னும் எட்டவில்லையோ அவர்களுக்காக நற்செய்தியை அளிக்க வந்தார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த குருக்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை, மற்ற இடங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? நமக்கு அவர்கள் நற்செய்தியை அறிவித்து மூன்று தலைமுறைகளாக அவர்கள் வளர்த்து விட்டார்கள் நம்மை. இன்னும் நாம் வளர வேண்டும் என்றால் நாமே வளர வேண்டும். நற்செய்தி அறிவித்தவர்களுக்கே அறிவிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அவர்கள் மற்ற இடங்களுக்கு செல்கின்றார்கள், மற்ற இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப் போகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த எம்இபி குருக்களை எல்லாம் நாம் நன்றியோடு நினைத்து அவர்கள் செய்த மேலான கருணையையும் இரக்கத்தையும் உதவியையும் அவர்களுடைய மேலான தாராள உள்ளத்தையும் இன்றைக்கு நாம் போற்றுகின்றோம், நன்றியோடு நினைக்கின்றோம். குறிப்பாக இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பிய தெலஸ்போர் வெல்டர் அடிகளார் ஒரு எம்இபி குரு. எனவே இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நன்றி சொல்கின்ற வேளையிலே இந்த மூன்று ஞானிகள் புறவினத்தார்கள், பல்வேறு இடங்களிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் யூதர்கள் அல்ல. இவர்களுக்கு இறைவன் வெளிப்படுத்திய அந்த திருவெளிப்பாட்டின் வழியாக இந்த மூன்று பேரும் நமக்கு சொல்கின்ற பாடங்களாக மூன்று கருத்துக்களை மட்டும் நம்முடைய மனதிலே வைப்போம். முதலிலே பாருங்கள், எதை தேடுகிறோம்? இந்த உலகத்திலே நாம் எதை தேடுகிறோம்?
இந்த மூன்று ஞானிகளும் எதை தேடினார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை தேடினார்கள். ஆண்டவர் இயேசு எங்கே பிறந்திருக்கின்றார் என்பதை தேடினார்கள். எனவே தான் அவர்கள் இந்த மூன்று பேரையும் பல நேரங்களிலே நாம் போட்டு குழப்பிக் கொள்கிறோம். மூன்று அரசர்கள் என்று சொல்கின்றோம். அரசர்கள் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் அரசராக இருந்தால், ஏரோது மன்னனிடம் சென்றிருந்தால் அந்த அரசர்களை வைத்து அவன் மரியாதை செலுத்தியிருப்பான். அவனே கண்டுபிடித்து இந்த அரசர்களுக்கு சொல்லியிருப்பான். அரசர்கள் அங்கே அவர்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவதாக மூன்று ஞானிகள் என்று சொல்லப்படுகிறது. ஞானிகள் என்று சொன்னால் இயேசு எங்கே பிறப்பார் என்று அவர்கள் கருத்தாய் கணித்திருக்க முடியும். எனவே அவர்கள் ஞானிகள் என்பதும் இல்லை. மூன்றாவதாக என்ன கருத்து என்று சொன்னால், இவர்கள் இறைவனை தேடியவர்கள், வான சாஸ்திரத்தை தெரிந்தவர்கள். எனவே இந்த இறைவன், இந்த அரசன், கடவுளின் மகன் மெஸ்ஸியா என்பவர் பிறந்திருக்கின்றார் என்பதை அவர்கள் அந்த தேடுகின்ற மனப்பான்மையோடு வந்தவர்கள். எனவே தான் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கிறாரே, எங்கே அவரது விண்மீன் எழக் கண்டோம் என்று சொல்கிறார்கள். எங்கே என்பதைத்தான் அவர்களுடைய குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். அவர்கள் பயணம் செய்தார்கள். எங்கே என்ற அந்த ஒரு குறிக்கோளோடு பயணம் செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த உலகத்திலே பயணம் செய்கின்றவர்களாக இருக்கின்றோம். எங்கே நாம் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது மிக அவசியமான ஒன்று. எனவே தான் இந்த உலகத்திலே நாம் பணம், பொருள், செல்வம், புகழ், பதவி இவைகளை தேடி நாம் செல்கின்றோம் என்று சொன்னால் ஒரு நாள் இவைகளெல்லாம் முடிந்துவிடும், அழிந்துவிடும். இறப்பு என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான அழிவாக இருக்கும். ஆனால் இறைவனை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த இறைவனை நாம் காண்போம், அந்த இறைவனை நாம் கண்டடைவோம். அதுதான் மோட்சம், அதுதான் விண்ணகம். எனவே நம்முடைய பயணம் எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் இறைவனை நோக்கியதாக இருக்க வேண்டும். எங்கே என்ற தேடுதலாக இருக்க வேண்டும். இறைவன் எங்கே என்ற அந்த ஒரு உண்மையான வேட்கையாக இருக்க வேண்டும். அதுதான் இவர்கள் கொடுக்கின்ற முதல் பாடமாக அமைகிறது. இரண்டாவது, அன்புக்குரியவர்களே, நாம் தேடுகின்றோம். ஆனால் எப்படி தேடுகின்றோம், எதை தேடுகின்றோம், எதன் அடிப்படையிலே நாம் அந்த தேடுதலை கொள்கின்றோம் என்று சொன்னால், இந்த மூன்று ஞானிகள் அவரது விண்மீன் நட்சத்திரம் எழக் கண்டோம், அவருடைய நட்சத்திரம் எழக் கண்டோம் என்று சொல்கின்றார்கள். இந்த உலகத்திலே அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு பல்வேறு அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். அந்த அடையாளங்கள் வழியாக நம்மை வழி நடத்துகிறார். இந்த விண்மீனை அவர்கள் பின்பற்றிய வரைக்கும் அவர்கள் ஒழுங்காகத்தான் சென்றார்கள். விண்மீனை விட்டு இவர்கள் எப்பொழுது ஏரோது அரண்மனையை பார்த்தார்களோ அப்பொழுது இவர்கள் வழி தவறிவிட்டார்கள், வழி மாறிவிட்டார்கள், தடம் புரண்டு விட்டார்கள். எனவே அந்த விண்மீன் காட்டுகின்ற வழியை விட்டுவிட்டு ஏரோது அரசனுடைய அந்த அரண்மனைக்கு சென்று அவனிடம் இந்த மெஸ்ஸையா எங்கே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவரிடம் கேட்க போய் அது பல பிரச்சனைகளை உண்டாக்கி அவர்களுக்கு அது ஒரு முடிவு தெரியாத வகையிலே அது ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது. அன்புக்குரியவர்களே, நாமும் இறைவன் காட்டுகின்ற அந்த வழியை தவறி நமக்கென்று ஒரு வழியை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அது நமக்கு குழப்பமும் பல்வேறு சச்சரவுகளையும் பலவிதமான இடைஞ்சல்களையும் தான் உருவாக்குமே ஒழிய நிம்மதியை, நிறைவை, நாம் சென்றடைகின்ற இலக்கை நமக்கு கொடுக்காது. பல நேரங்களிலே பணம், பொருள் இவைகள் எல்லாம் ஒரு விண்மீன் போன்று. இதை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறரன்பு காரியங்களை செய்ய வேண்டும். நானும் வாழ வேண்டும், நானும் வளர வேண்டும், என் குடும்பமும் இருக்க வேண்டும், தழைக்க வேண்டும். ஆனால் நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், என் குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக விண்மீனை விட்டுவிட்டு அவர்கள் தங்கள் வழியை தேர்ந்து கொண்டவர்களாகத்தான் இருப்பார்களே ஒழிய இறை வழியை பின்பற்றுகின்றவர்களாக இருக்க முடியாது. இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறார்கள். நேற்று வரைக்கும் ஓட்டாண்டியாய் இருந்த ஒரு ஆள் இன்றைக்கு கோடி கோடியாய் சம்பாதித்து அவன் மாட மாளிகையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு விண்மீன் வழிகாட்டவில்லை, அவனுக்கு இந்த உலகம் வழிகாட்டியது, இந்த செல்வம், பொருள், பணம், புகழ் என்பது வழிகாட்டியது. இப்படிப்பட்டவர்கள் விண்மீனை விட்டுவிட்டு தங்களுக்கென்று வழியை தேடிக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இதே ஞானிகள், அந்த மூன்று ஞானிகளும் விண்மீனை விட்டுவிட்டு சென்ற பிறகு மீண்டும் விண்மீன் தோன்றியது, அந்த வழியை பின்பற்றினார்கள், ஆண்டவரை கண்டடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. வழி தவறிய நாம் சில நேரங்களிலே விண்மீனை காண வேண்டும், கடவுள் அருளுகின்ற அந்த வழியை தேட வேண்டும். அதுதான் திரு அவை நமக்கு காட்டுகின்ற வழி, இறைவன் காட்டுகின்ற வழி. மூன்றாவதாக பாருங்கள், இவர்கள் பரிசுகளை கொண்டு சென்றார்கள். ஏன் எந்த பரிசுகளை கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலிலே அவர்கள் தங்கம், பொன், இரண்டாவது குருக்கள் பயன்படுத்துகின்ற சாம்பிராணி, மூன்றாவது வெள்ளை போளம், இந்த மூன்றையும் கொடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு அரசர், ஆண்டவர் இயேசு குருவானவர், ஆண்டவர் இயேசு இறைவாக்கினர். இது மூன்றையும் எங்கே நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால் திருமுழுக்கு என்னும் அருட்சாதனத்திலே நாம் பார்க்கின்றோம். குருவும் ஆசிரியரும் அரசருமாகிய மூன்று பணிகளிலே திருமுழுக்கின் பொழுது நாம் அர்ச்சிப்பை பெற்று கிறிஸ்மா தைலம் அபிஷேகம் செய்யப்பட்டு அவருடைய பணியிலே பங்கு பெறுகின்றோம். இந்த குழந்தை கடவுளின் மகன் மெசியா உண்மையாகவே அரசர்.
அந்த காலகட்டங்களிலே அரசனிடமிருந்துதான் எல்லா கஜானா என்று சொல்லக்கூடிய எல்லா பணம் பொருள் எல்லாம் போயிருக்கிறது. அந்த காலகட்டங்களிலே இந்த பொன் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சொத்தாகவே இருந்திருக்கிறது. நம்முடைய இலக்கியங்களை கூட பார்க்கலாம். புலவர்கள் புகழ்ந்து பாடுகின்றார்கள், அவர்களுக்கு பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகின்றார்கள் அரசர்கள். எனவே இந்த பொன்னுக்கு சொந்தமானவன், இந்த தங்கத்திற்கு உரியவன் யார் என்று சொன்னால் அரசன். அந்த வகையிலே ஆண்டவர் இயேசு அரசன் தான் என்பதை உணர்த்துவதற்காக இந்த தங்கத்தை கொண்டு போய் அவருக்கு காணிக்கையாக கொடுக்கின்றார்கள். இரண்டாவதாக பாருங்கள், சாம்பிராணியை கொடுக்கின்றார்கள். சாம்பிராணி எங்கே பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால் வழிபாட்டில் பயன்படுத்தப்பட்டது. இந்த வழிபாட்டிலே குருக்கள் பயன்படுத்திய ஒரு பொருள்தான் சாம்பிராணி. காரணம், அந்த சாம்பிராணி என்பது நெருப்பிலே போடப்படுகின்ற பொழுது எந்த ஒரு புகையும் கீழே போகாது, அந்த புகையானது மேலே எழும். இறைவனுக்கு செலுத்துகின்ற வழிபாடு என்பது இறைவன் அவருக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே சாம்பிராணியை அவர்கள், அந்த வாசனை திரவியத்தை அவர்கள் அந்த வாசனை பொருளை பயன்படுத்தினார்கள். எனவே தான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு குருவாக இருக்கின்றார் என்பதை உணர்த்துகின்ற விதமாக இந்த சாம்பிராணியை கொடுக்கின்றார்கள். மூன்றாவது வெள்ளை போளம். வெள்ளை போளம் என்பது இறப்பின் பொழுது உடலுக்கு பூசி அந்த உடலை துணியால் சுற்றி அடக்கம் செய்கின்ற ஒரு முறை. அது யூதரிடம் இருந்தது. அது எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் எகிப்து நாட்டிலிருந்து வந்த ஒரு நல்ல பழக்கம். எனவே தான் எகிப்தினுடைய அடக்க முறை பிரமீட் என்று சொல்லக்கூடியது இன்றைக்கும் போற்றப்படுகிறது. அந்த எகிப்தை விட முன் ஒரு காலமாக நம்முடைய சிந்துவெளி நாகரிகம் என்பதும் இருக்கிறது. எனவே அடக்க சடங்கிற்கு பயன்படுகின்ற ஒரு பொருள் என்னவென்றால் வெள்ளை போளம். இன்றைக்கும் அது இருக்கிறது எகிப்திலே, அதை நாம் பார்க்கலாம். இந்த வெள்ளை போளம் எதற்கு என்று சொன்னால், இந்த அரசர், இந்த இறைவாக்கினர் ஒரு நாள் இறப்பார், அவருக்கு அடக்கம் என்பது உண்டு, அவர் இறந்த பிறகு உயிர்ப்பார் என்ற இறப்பையும் உயிர்ப்பையும் எடுத்துச் சொல்கின்ற ஒரு அடையாள பொருளாக கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு என்ன காணிக்கை கொடுக்கின்றோம்? திருப்பலிக்கு வருகின்றோம், அவருக்கு என்ன காணிக்கை நாம் கொடுக்கின்றோம்? ஏதோ திராட்சை பழமும் வாழைப்பழமும் கொண்டாந்து அவருக்கு கொடுப்பது என்பது அது இறைவனுக்கு ஏற்றதாக இருக்குமா? சாமியாருக்கு வேணா ஏற்றதாக இருக்கும், போய் நான் சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஆனால் சாமிக்கு ஏற்றதாக இருக்க முடியுமா? அந்த வாழைப்பழம் திராட்சை பழம் நீங்கள் வாங்கி கொடுக்கின்ற பொழுது, அதை நான் வானான்னு சொல்ல, அதையும் விட்டுறாதீங்க, கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை கொடுக்கின்ற பொழுது காணிக்கை யாருக்கு கொடுக்கின்றோம்? இறைவனுக்கு கொடுக்கின்றோம் என்ற உயரிய எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த ஒரு எண்ணத்தோடு தான் உண்டியலிலே நீங்கள் எல்லாம் காசு போட வேண்டும். ஏனென்றால் அன்புக்குரியவர்களே, கடவுள் எதையும் சாப்பிடுவது கிடையாது. அவருக்கு என்ன வாய் இருக்குதா, கை இருக்குதா, பசி எடுக்குமா? ஒன்றும் இருக்காது.
ஆனால் கடவுளை போன்று இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே பல்வேறு மக்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்காகத்தான் இறைவன் இத்தகைய காணிக்கையை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். எல்லா காணிக்கைகளுக்கும் மேலான ஒரு காணிக்கை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நம்மையே இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும், நம்மையே இறைவனுக்கு பலியாக கொடுக்க வேண்டும். அதைத்தான் அன்புக்குரியவர்களே நாம் செய்ய வேண்டும். ஒருவேளை நாம் இதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், திருப்பலியினுடைய தொடக்கத்திலேயே நாம் மன்னிப்பை வேண்டி இறைவனுக்கு காணிக்கையாக்கி இந்த அப்பரசத்தோடு நம்மை ஒப்பு கொடுக்கின்ற வேளையிலே இந்த காணிக்கைகளை விட இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அந்த காணிக்கை மிக பெரிய காணிக்கையாக, ஏற்றதொரு காணிக்கையாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று ஞானிகளும் மூன்று கருத்துக்களை நமக்கு முன்னெடுக்கின்றார்கள் இன்றைய நாளிலே. எதை நோக்கி நாம் பயணம் செய்கின்றோம், எப்படி எதை பார்த்து நம்முடைய பயணத்தை நாம் செலுத்துகின்றோம், இறைவனுக்கு நாம் என்ன கொடுக்கின்றோம் என்பதை நம்முடைய மனதிலே இருத்தி சிந்தித்து இந்த விழாவை கொண்டாடி அருள் பெறுமாறும் ஆண்டவருடைய ஆசீர் பெறுமாறும் இந்த திருப்பலியை நாம் தொடருவோம். ஆமென்.